அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், ஒரு தோழர், யா ரசூலுல்லாஹ், விபச்சாரம் செய்கிறதுக்கு எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே கோவப்பட்டு சஹாபாக்களை சொல்லி, அவரை என்ன செய்யுங்க, தர தரன்னு வெளியில் இழுத்துட்டு போங்க, அவரை என்ன செய்யுங்க, கண் முன்னாடி நிற்காதீங்க, என்கிட்டயே வந்து விபச்சாரம் செய்ய அனுமதி கொடுங்கள் என்று கேட்கிறாரே என்று சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டு அவரை வெளியே தள்ளவில்லை, அவரை இழுத்து செல்லவில்லை, அவரை துன்புறுத்தவில்லைங்க. மாறாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னா, தனக்கு விபச்சாரம் செய்ய அனுமதித்தாங்கன்னு சொன்னவரை தன் பக்கத்தில் வச்சு அமர வைத்து உட்கார வைத்து பொறுமையான முறையில் சொன்னாங்க, உன் தாயோ உன் சகோதரியோ உன் மனைவியோ உன் மாமியோ உன் சின்ன தாயோ இவர்கள் விபச்சாரம் செய்யப்படுவதை நீ விரும்புவியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை யா ரசூலல்லாஹ், நான் விரும்ப மாட்டேன். அப்போ இவங்களை விரும்பாத போது மற்ற பெண்ணை நீ எப்படிப்பா விரும்ப முடியும், அவங்களும் உன்னுடைய சகோதரிகள் மாறி தானே அப்படிங்கிறத அந்த ஒரு விஷயத்தை ஒரு அழகான முறை ஒரு கேள்வி கேட்குறாரு, ஒரு தவறான கேள்வி கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கேள்வியை என்னை பார்த்து நீ எப்படி கேட்பாய் என்று கோவப்படாமல் ஆதங்கப்படாமல் அவரை தண்டிக்காமல் அவரை பக்கத்தில் அமர வைத்து அழகான முறையில் அவருடைய அந்த தவறை அவருக்கு எப்படி அறிவுறுத்தி அந்த தவறை அவருக்கு உணர்த்துகிறார் என்று நாம் பார்க்கிறோம். எனவே எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இப்படித்தான் சஹாபாக்களை தவறு செய்தவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பாலும் கனிவாலும் திருத்திருக்கின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.